வணக்கம்.
இன்று 21ஆவது நாள் நமது புலிப்பாணி பரசுராம ஐயா வைத்தியசாலையில் வைத்தியம் மேற்கொண்டு வரும் நமது பேஷண்ட் அவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தேறி வருகிறார். அது மட்டுமல்லாமல் நல்ல உடல் ஆரோக்கியமும் மேற்கொண்டு வருகிறார். இன்று நமது புலிப்பாணி பரசுராம ஐயா நேரடி காணொளியாக அவரும் நமது சிகிச்சை மேற்கொண்டு வருபவரும் எப்படி இந்த சிகிச்சையானது நல்ல தன்மை மேற்கொண்டு வருகிறது என்று கலந்துரையாடுவார்கள். சுவாமி
வணக்கம்.
ஐயா, நீங்கள் சொல்லுங்கள் ஐயா.
இப்போ வந்து இப்போ தம்பி, இப்போ எப்படிப்பா வந்தீங்க? இந்த வீட்டுக்கு, இந்த நம்ம வைத்தியசாலைக்கு நீ வரும் பொழுது எப்படி வந்தீங்க? எவ்வளோ நாளாக 1.5 வருஷமா நீங்கள் வந்து வெளிநாட்டில் அடிபட்டு வந்து 1.5 வருஷமா செலவு பண்ணியிருக்கீங்க, வந்து பண்ணிருக்கீங்க. அது அங்கேருந்து வரும்போது எப்படி வந்தீங்க, என்ன அப்படின்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க. வெளிநாட்டில் எப்படி நடந்தது?
வெளிநாட்டில் அங்கே போய் ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சுது.
சரி.
குடிக்க ஆரம்பித்தோன்னே அப்புறம்
எந்த காரணத்தாலங்க ஐயா?
குடிக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் டேப்லெட் வாங்கி ஹாஸ்பிட்டலில் மாத்திரைலாம் போட்டுக்கிட்டு இருக்கக்குள்ள மூச்சு பிடிப்புன்னு சொன்னாங்க.
ஐயா உங்களுடைய வயதுங்க ஐயா?
27 வயசு ஆகுதுங்க.
சரிங்க ஐயா.
அப்புறம் திரும்பி உடனே அப்புறம் வலி அதிகமாக இருக்கணும்னு திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்து ஒன்றும் சரியாகலை. அப்புறம் ஐயாட்ட தான் அப்புறம் ஆட்டோவில் வந்து உள்ள நடக்க முடியாமல் வந்தேன். இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணதில் இப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஏறி இருக்குது, கொஞ்சம் எல்லாம் வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ முட்டிக்கிட்ட மட்டும் வலி, அதையும் ஐயா ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஐயா உங்களுடைய கருத்து, அவர் பிடிச்சதுன்னு சொல்கிறாரு, அது என்ன மாதிரியான ஒரு நோய், அது எதனால்?
அது வந்து L4 பின் தண்டுவடத்தில் அவர் L4 இந்த பின்னாடி உள்ள அந்த நரம்புகள் வெளியே வந்து அதனுடைய சிக்கி மாட்டி விட்டது. அந்த ரத்த ஓட்டங்கள் இல்லாதனால அதெல்லாம் எடுத்து சரி பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கு அந்த பசை மூட்டையில அந்த பசைகள்லாம் இல்லை. அதனால இப்போ அந்த பசைகள்லாம் உள்ள உருவாகிற மாதிரி நல்லா நம்முடைய தைலங்கள்லாம் போட்டு அதை தேய்ச்சி அதுக்கு ஒத்தடங்கள் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஒத்தடம் கொடுத்தோம். இப்போ எப்படி இருக்குது? இப்போ சிகிச்சை மேற்கொண்ட உடனே இப்போ எப்படி பாருங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நல்லா நடக்க முடியும், நல்லா நடக்க முடியுது, எல்லாமே செய்ய முடியுது.
இப்போ நல்லா இருக்கு. நல்லா ஃப்ரீயாக.
ஐயா உணவுலாம் சரிவர எடுத்துக்கொள்ள முடியுதா?
உணவெல்லாம் வந்து சைவ உணவு தான், வேற எந்த உணவுமே அவர் கிடையாது, சைவ உணவு தான் அவர்.
நல்லதுங்க ஐயா, நல்லது.
நல்லது, அதான் எடுத்து உணவு.
இன்னி சங்கடகர சதுர்த்தி.
ஆனால் வந்து இவருக்கு கிழங்கு வகை தான் சாப்பிடக்கூடாது. அவர் எந்த வகையான கிழங்கு வகை வாயு பதார்த்தங்கள் சாப்பிடக்கூடாது. ஒரு 2-3 மாசத்துக்கு சாப்பிடக்கூடாது அவர். அப்புறம் நல்லா தெளிவாக திரும்பவும் இன்னும் ஓரிரு மாசத்துல இவர் வெளிநாட்டுக்கு போயிடுவார்.
நல்லதுங்க ஐயா, நல்லதுங்க ஐயா,
கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் அங்கே வெளிநாட்டிலேயே வாழ்ந்திருக்கிறார்.
நல்லதுங்க ஐயா, நல்லதுங்க ஐயா,
ஒரு 17-16 வருஷம் வாழ்ந்திருக்கிறார் வெளிநாட்டிலே. 8-9 வயசுலேயே வெளிநாட்டுக்கு போயிட்டார். அதிலிருந்து ஒரு மாதம் 4000 ரூபாய் சம்பாதிச்சு நிறைய குடும்பத்தெல்லாம் காப்பாற்றிருக்கிறார். இன்னைக்கு இந்த நிலை வந்து யாருமே அவரை இப்போ கண்டுக்கவே இல்லை.
நல்லதுங்க ஐயா.
ஆனால் அங்கே ஊர்லேயே இருந்திருந்தான்னா இப்ப என்னப்பா இருப்ப?
ஊர்ல இருந்தா இது ஏதோ ஆயிருக்கு.
தற்கொலைக்கு தூண்டி தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அவர் முயற்சி எடுத்திருக்கிறார். பல வேலையெல்லாம் பண்ணியிருக்கார். அதெல்லாம் வந்து இப்போ நம்ம நல்லபடியாக தேறி வந்துட்டோம். நம்ம இன்னுமே வெளிநாட்டு போவோம், கல்யாணம் பண்ணுவோம்.
நல்லதுங்க ஐயா.
அவருக்கு சுத்தமாக கம்ப்ளீட்டாக ஆண்மையும் சுத்தமாக குறைஞ்சி போச்சு அவருக்கு. இப்போ திரும்ப இப்போ தான் ஆண்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்குது. இன்னும் எல்லா வகையிலுமே திருமணம் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ ரெடி ஆகிடுவார். நல்லா சிறப்பான மருந்துகள்லாம் சாப்பிட்டுட்டு வராரு. நல்லா ஒரு சிறப்பாக இவருக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறார். நாளைக்கு அவர் வீடு திரும்புகிறார்.
நல்லதுங்க ஐயா.
நல்ல ஒரு நல்ல முன்னேற்றம். அப்படியே வந்து அப்பப்போ வாரத்தில் ஒரு நாளைக்கு வந்து அப்படியே லைட்டாக இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு.
நல்லதுங்க ஐயா. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. இன்றைக்கி வந்து குருவருளும் இன்றைக்கி நம்ம புலிப்பாணி ஐயாவே இன்றைக்கி நம்ம சேனலில் நேரடியாக வந்து ஒரு வானொலி நேரடி காணொலியாக நம்மகிட்ட கலந்துரையாடிட்டு இருக்கார். அந்த எல்லாம் வல்ல கணநாயகன் அருளும் குருவருளாகிய பரசுராம ஐயா புலிப்பாணி பரசுராம ஐயா அருளும் நமது நேயர் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி குரு அருளை சிந்தித்து ஐயா நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஐயா உங்களுடைய ஆசீர்வாதம் நம் நேயர்களுக்கு.
கட்டாயமாக உண்டு, எல்லாருக்கும் உண்டு. நல்ல நல்ல நோயற்ற வாழ்வு, குறைவில்லாத செல்வத்தோடு அனைவரும் நீடோடி வாழணும்.
நன்றிங்க ஐயா. நன்றிங்க.